Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் ஒவ்வொரு வீடியோவிலும் செருப்படி வாங்கிய தருணம், அதை பற்றி தான் பேச போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் மெலன் ஸ்டாரை உருவாக்குனது இந்த சோசியல் மீடியா தான். இப்போ நெகட்டிவ் பண்ணுறதும் சோசியல் மீடியா தான். ஏன்னா இவர் வந்து முத முதலாக கோமாளித்தனமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். இவர் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தார். அதை ஏதோ யூடியூப் சேனல் அவங்க வியூஸ்க்காக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த சில மாதங்களாக இவர் பேசுகிற நடவடிக்கைகளும் சரி, வார்த்தைகளும் சரியில்லை. சூர்யா அவர்களை தாக்கி பேசுகிறது, சூர்யா அவர்கள் வந்து அவர் பெரிய நடிகரா, அவர்லாம் அஞ்சு பத்துக்கு நடித்தவர், படிப்பு அறிவு இல்லாதவர் அப்படின்னு இவர் கண்ட கண்ட மாணிக்கு ஒவ்வொரு யூடியூப்பில் வந்து பேசிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு நம்ம திவாகர் அவர்கள். அவர் வந்து அவர் வந்து ஒரு நடிகன், யாரோ நடிப்பு அரக்கன் என்று சொல்லியிருக்காங்க. அதை நினச்சிக்கிட்டு அவர் வந்து அப்படி நடந்துக்கிட்டு இருக்காரு. அவர் நடிப்பு அரக்கன்லாம் இல்லை, நடிப்பு கிறுக்கன் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு பயங்கரமாக ஒரு ஜாதி வெறியும் இருக்குது. ஜாதி வெறிகளை பற்றி பயங்கரமாக பேசிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. டாக்டர் டாக்டராக என்னன்னு தெரில, அவரே சொல்லிக்கிட்டு இருக்காரு திவாகர். அது நம்ம என்னன்னு சொல்கிறதுக்கு என்ன ஒரு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு சோசியல் மீடியாவிலும் இவரை கூப்பிட்டு இப்போ எல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. மரண அடி தலைவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. சம்பவம். ஏன்னா தண்ணிப்பழம் புழக்கப்பட்டது அப்படி தான் சொல்லணும். ஏன்னா ஏங்க நீங்கள் நினச்சிக்கோங்க, ஒவ்வொரு திறமையான ஆட்கள் இருக்காங்க சினிமாவில், எவ்வளவோ பேர் இருந்தாலும் இந்த மாதிரி கோமாளிகளை எதுக்கு நீங்கள் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறீங்க? அதுதான் ஒரு முக்கியமான கேள்வி. இவங்களை கூப்பிட்டு நீங்களே எடுத்துக்கிட்டு இப்போ நீங்களே தாக்குறீங்க. அதுதான் உங்கள் வியூஸ்க்காக தாக்க போடுறீங்க. இவங்களுக்கு இவங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அவாய்ட் பண்ணிங்கன்னா அவங்களே காணாமல் போயிடுவாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இப்போ இது பெருசாகிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து திவாகர் மாதிரி ஆட்களை வந்து புறக்கணிக்கிறது நல்லது. ஏன்னா இவங்கள மாதிரி கோமாளிகளை வளர விட்டாங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியும் ஒரு நாசமாக போயிடும். ஒரு திறமைக்கு வந்து அங்கீகாரம் இல்லாமல் போயிடும். ஏன்னா திறமை இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அதுதான் முக்கியமானது. ஏன்னா இந்த மாதிரி கோமாளியை வளர விடக்கூடாது. நான் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன், இவரை மாதிரி கோமாளிகளை வந்து நீ தவிர்க்கப்பட வேண்டும். ஏன்னா இவங்கள மாதிரி கோமாளிகளை வளர விட்டிங்கன்னா உண்மையான திறமைசாலி வந்து காணாமல் போயிடுவாங்க. ஏன்னா சினிமாவுக்காக அர்ப்பணிக்கிற நிறைய பேர் இருக்காங்க. இப்போ சோசியல் மீடியாவில் எடுத்துக்கோ, நிறைய டேலண்டான ஆட்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் அவங்கள கூப்பிட்டு வளர்த்து விடுங்க, அது தவறே கிடையாது. இந்த மாதிரி கோமாளிகளை வளர்ப்பதை தவிர்த்து விடுங்க. இப்போ கோமாளிகளை இப்போ கூப்பிட்டு நீங்கள் வளர்த்தனால தான் இங்கே பாருங்கள் எங்கே கொண்டு முடிய போகுதுன்னு தெரில. திவாகர் வச்சு திவாகர் வந்து சரிப்பட்ட ஆள் கிடையாது. அவர் வந்து மனநோயாளி. அதுதான் முழுக்க முழுக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.